ஏழுமலை அண்ணா நகர் திருமங்கலத்துலேருந்து வந்துக்கிறேன். இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்றது 78 வருஷம் அது சுதந்திரம் வாங்கி, ஆனால் அன்றைக்கி பயன்படுத்த சுதந்திரத்துக்கு முன்னால் பயன்படுத்தின வார்த்தை தான் இப்போ பயன்படுத்திக்கின்னு அட்டூழியம் பண்ணிக்கிறாங்க. அரசு, காவல்துறை, இராணுவம், மக்கள், என்ன ஜனாதிபதி, பிரதமர், கவர்னர்னு ஜனநாயகத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தையை போட்டு பண்ணிங்கிறாங்க. ரெண்டாம் உலக போருக்கு முன்னால் என்ன ஹிட்லர், முசோலினி, ஆசனா அவன் இவனு நாட்டில் ஆட்சி செஞ்சான். வெள்ளைக்காரன் நான் இந்த இந்தியாவை பிடிக்கிறதுக்கு முன்னால் என்ன குறுநில மன்னன், சிற்றரசு, பேரரசு, ராஜா, மகாராஜா ஆட்சி செஞ்சான். தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள் ஆட்சி செஞ்சான். வெள்ளைக்காரன் கப்பல் கண்டுபிடிச்சி போய்ட்டு Malaysia, Singapore, Penang, Burma, Ilangai, India, தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா பிடிச்சான். ஆஸ்திரேலியாவில் மனுஷன் இல்லை. என்ன என்ன இந்த மாதிரி பண்ணான். ஆனால் ஜனநாயகத்தில் வந்து இந்த 5 வார்த்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. அது வந்து ரெண்டாம் உலக போருக்கு முன்னால் பயன்படுத்தின வார்த்தை. அதுக்காக Karl Marx, Lenin, Mao Zedong, Fidel Castro, Martin Luther King, Nelson Mandela, Mahatma Gandhi எல்லாம் ஒருங்கிணைந்து அன்றைக்கி 130 கோடி பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சரி பண்ணி நாட்டில் ஜனநாயகத்தை வாங்கினாங்க. 198 நாடாக பிரித்து பண்ணாங்க. சுதந்திரத்தை கூட மகாத்மா காந்தி வாங்கலை. அவர் என்ன பண்ணார், யாரை வாங்க சொல்லலாம்னு சொல்லிட்டு அங்கே இந்து முஸ்லீம் பிரச்சனையாக்குதுன்னு தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்தால் இங்கே பார்த்த உடனே மிரண்டு போயிட்டார். எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாம் கோமணம் கட்டிக்கின்னு தலையில் துணி கட்டிக்கின்னு இது பண்ணிக்கிந்தான். அதனால் சேலத்துக்கு போய் ராஜகோபாலாச்சாரியை கூட்டின்னு வந்து அந்த சுதந்திரத்தை மவுண்ட் பேட்டன் பிரபுக்கிட்ட அதை வாங்கி வை, நான் இந்தி முஸ்லீம் பிரச்சனையாக சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனார். போய் அவர் வாங்கி வச்சார். அவர் போனவர் என்ன, அவன் மகாத்மா காந்தி அந்த கோட்ஸேன்றவன் சுட்டு போயிட்டு போயிட்டான். ஆனால் ஜனநாயகம் வந்து நாட்டில் இல்லை. அந்த வாசகத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. அரசு, காவல்துறை, இராணுவம், மக்கள், இது என்ன அதை பயன்படுத்தக்கூடாது. அதுதான் முக்கியமான வேலை. ஓட்டுனா என்ன, ஓட்டு வாங்கணும்னு என்ன வேலை அப்படின்றத பற்றி போது போனால் கொஞ்சம் போராட்டம், ஊர்வலம், உண்ணாவிரதம், ரயிலை மறிக்கிறது, பஸ்ஸை மறிக்கிறது, கத்துறது, இந்த வேலை. அந்த ஒரு நாளாவது சட்டமன்றம் கூடுது, 3 மாதத்துக்கு ஒரு, 4 மாதத்துக்கு ஒரு கூடுது. எவனாவது ஒருத்தன் 2 வாரம் வந்து தெரு தெருவா ஒரு ஊராக சுற்றிட்டு நாடகம் நடத்திட்டு ஓட்டு வாங்கி போனானே, ஒரு நாள் வந்து அந்த முதலாளியை பார்த்து உங்கள் பிரச்சனை என்னான்னு கேட்டிருப்பானா எவனாவது? எவனாவது இன்றைக்கி 87 78 வருஷம் சுதந்திரம் வாங்கி எவனாவது இந்த இது வந்து கேட்டிருப்பானா? வந்து கேட்கல. ரெண்டாவது ஓட்டுனா என்ன, ஓட்டு வாங்கணும் என்ன வேலைன்றது இந்த நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியணும். இப்போ அமெரிக்காவில் தேர்தல் நடந்தது, என்ன மறைமுக தேர்தல்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. என்ன அவங்க என்ன பண்ணால் அந்த நாட்டினுடைய பாதுகாவலன் அந்த நாட்டின் பகுதி பாதுகாவலன் ஒரே நேரத்தில் தேர்தல். கமலா ஹாரிஸும் இன்னொருத்தர் நின்னார், ஜெயிச்சார். என்ன இந்தியாவில் 400 கட்சி, இதுக்கு பேர் ஜனநாயகம். எங்கே போனாலும் லஞ்சம், எதுக்கு இருந்தாலும் லஞ்சம் வாங்கி சித்தராமையா ரொம்ப விளக்கமாக அவர் சொன்னதை பேப்பரும் டிவிலையும் போட்டுக்கினே இருக்கணும். ஏன்னா நமக்காக செய்கிற வேலை எல்லாத்துலேயும் 30% லஞ்சம், நமக்காக வாங்குற எல்லா பொருளும் 40% கமிஷன். தொடப்பக்கட்டை வாங்குறதுலேருந்து என்னென்னலாம் வாங்குறாரு 40% கமிஷன். அதை காலையில் சாயங்காலம் டிவியில் போடணும். என்ன ஜனங்களுக்கு சொல்லி மனிதன முதலாளியை மக்கள்னு சொல்லக்கூடாது, மனிதன முதலாளின்னு சொல்லணும். ஓட்டுனா என்ன, ஓட்டு வாங்கணும் என்ன வேலைன்னு நான் விளக்கமாக சொல்லுவேன். இன்றைக்கி நான் சொல்ல விரும்பலை, என்ன அப்போதைக்கு அதான் சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
தேர்தல் மகாராஷ்டிரா தேர்தல் நடந்தது. என்ன அந்த மாநிலத்தின் பாதுகாவலன் மாநிலத்தின் பகுதி பாதுகாவலன் காரணம் ஒரே நாளில் தேர்தல் வைக்கணும். ஏன் எம்எல்ஏ அப்புறம் நீ பார்த்து எம்எல்ஏக்கெல்லாம் பார்த்து ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறன்றது வந்து அதாவது லஞ்சத்தில் உச்சக்கட்டத்தில் இருக்குது அது அந்த வாசகம். நாளிலேருந்து இந்தியாவில் நடக்கிற எந்த தேர்தலுக்கும் அந்த மாநிலத்தின் பாதுகாவலன், அந்த மாநிலத்தின் பகுதி பாதுகாவலன், எம்எல்ஏ எம்பின்னு சொல்லக்கூடாது. இந்த நாட்டின் பகுதி பாதுகாவலன்றது தான் எம்பின்றது. என்ன அந்த வாசகத்தெல்லாம் பயன்படுத்தக்கூடாது ஜனநாயகத்தில். அதனால் நாடு வந்து இதெல்லாம் வந்து செய்யறத ஒழுங்காக செய்யாதால நீங்கள் நாடு லஞ்சத்தில் தத்தளிக்குது. இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் நடந்தது, அது எப்படி போடுறாங்கன்னு பார்த்தல. கர்நாடகா தேர்தல் சித்தராமையா ரொம்ப விளக்கமாக சொன்னார். அதை கொஞ்சம் விளக்கமாக டிவியில் பேப்பரில் போட்டுக்கினே இருக்கணும் டெய்லி.
இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, ஆதரிக்கிறீங்க?
எனக்கு அதை பற்றி என்னென்ன தெரியாதுங்க. எனக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. தேர்தல் வந்து மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய பகுதி பாதுகாவலன் ஒரு தேர்தல் நடத்தணும். என்ன நாட்டினுடைய பாதுகாவலன், நாட்டினுடைய பகுதி பாதுகாவலன் ஒரு தேர்தல் நடத்தணும்.
சரி, இப்போ நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எனக்கு எம்எல்ஏ அதாவது சொல்ற மாநிலத்தின் பாதுகாவலன், அதாவது முதலமைச்சர் சொல்கிறேன்ல, அதை நிறுத்தணும். எம்எல்ஏ நிறுத்தணும். அது மாதிரி இந்த நாட்டினுடைய எம்பி நிறுத்தணும், அந்த நாட்டினுடைய பாதுகாவலன் நிறுத்தணும்.
அப்படி நிறுத்திட்டு நீங்கள் என்ன இராணுவ ஆட்சி கொண்டு வரலாம் அப்படின்னு
இராணுவ ஆட்சி இல்லைங்க அதுக்கு பேர். இவனுங்க பார்த்து எவன் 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 555 பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து 172 பேர் 73 பேர் வந்தால் தான் அவன் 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 இந்த நாட்டினுடைய பாதுகாவலனை தேர்ந்தெடுப்புன்றது. அதாவது ஜனாதிபதி பிரதமர்லாம் பயன்படுத்தக்கூடாது. என்ன இந்த நாட்டினுடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லணும். என்ன அதிபர் இவனெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த நாட்டின் பாதுகாவலன், ஊராட்சி மன்ற பாதுகாவலன், பேரூராட்சி பாதுகாவலன், நகராட்சி பாதுகாவலன், மாநகராட்சி பாதுகாவலன், மாநிலத்தின் பகுதி பாதுகாவலன், நாட்டின் பகுதி பாதுகாவலன், அதாவது அப்படிதான் சொல்லணுமே தவிர.
உங்கள் பெயரை மாற்ற சொல்கிறீங்க.
ஆமாம், ஜனநாயகத்தில் பயன்படுத்தாத கூத்த காவல்துறை இராணுவம்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்க.
சரி,
மனிதன முதலாளின்னு சொல்லணும். அரசுன்ற வாசகத்தை மனிதன முதலாளி மாற்றணும் எல்லாத்தையுமே. என்ன அதான் முக்கியம் இப்போ.
இப்போ வந்து நீங்கள் இப்போ அந்த வார்த்தையை முதலமைச்சர் எம்பின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
ஏங்க அந்த வாசகத்தெல்லாம் ஜனநாயகத்தில் பயன்படுத்தக்கூடாதுங்க. அரசுன்ற வாசகத்தை பயன்படுத்த, அதாவது இந்திய மனிதன முதலாளியின் தலைமைச் செயலகம், சட்டம பாராளுமன்றம் சொல்லக்கூடாது. இந்திய மனித 140 பேரும் உட்காந்து பேசக்கூடிய இடம். உட்காந்து பேசுறியா? நம்ம 550 பேர் தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம வாய் அவனுங்க, நம்ம வாய்ங்க, அந்த வாயை நம்ம பிரச்சனை என்னன்னு வந்து பார்த்துட்டு அதை பேசணும். பேசி அது எப்படி சரி பண்ணணும்னு பார்க்கணும். என்ன புரியுதுங்களா? அது மாதிரி இந்த சட்டமன்றத்தில் இங்கே வந்து ஒரு 8 கோடி பேர் இருக்கிறோம் தமிழ்நாட்டில். என்ன தமிழ்நாடு மனித முதலாளி தலைமைச் செயலகம்னு சொல்லணும். சட்டமன்ற அலுவலகம்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மாநிலமும் என்ன 28 மாநிலம் 28 இது இருக்குது. அதெல்லாம் யாரும் போய் அதாவது அதர்மத்தினுடைய உச்சத்துக்கே நாடு போயிடுது.